முதலில் சமூக நீதி சார்ந்த பிரச்சனைகள். முதலமைச்சர் மரியாதைக்குரிய மாண்புமிகு திரு stalin அவர்கள் சமீபத்தில் சட்டமன்றத்திற்கு உள்ளேயும் வெளியேயும் தவறான செய்திகளை சொல்லி வருகிறார்கள். இன்னும் சொல்ல போனா பொய்யான செய்திகளை சொல்லி வருகிறார்கள். சட்டமன்றத்திற்குள்ள ஒரு மிகப்பெரிய ஒரு பொய்யான செய்தியை முதலமைச்சர் அவர்கள் சொல்லியிருக்கின்றார். அதில் பீகாரில் சாதிவாரி கணக்கெடுப்பை பீகார் உயர்நீதிமன்றம் தடை செய்திருக்கிறது என்று ஒரு பொய்யான செய்தியை முதலமைச்சர் அவர்கள் சட்டமன்றத்திற்குள் சொல்லியிருக்கின்றார்கள். பீகாரில் அங்கிருக்கின்ற உயர்நீதிமன்றம் சாதிவாரி கணக்கெடுப்பை தடை செய்யவில்லை. அவர்கள் தடை செய்தது அங்கே இடஒதுக்கீட்டை அதிகப்படுத்தியிருந்தார்கள், அதைத்தான் தடை செய்திருக்கின்றார்கள். பீகாரில் நடந்த சாதிவாரி கணக்கெடுப்பை உயர்நீதிமன்றமோ உச்ச நீதிமன்றமோ தடை செய்யவில்லை. இதை முதலமைச்சரும் புரிஞ்சுக்கணும், அவங்க அதிகாரிகளும் புரிஞ்சுக்கணும். அடுத்தது முதலமைச்சர் அவர்கள் சொன்ன வார்த்தைகள், தமிழ்நாட்டில் வன்னியர்களுக்கு இடஒதுக்கீடு வழங்க வேண்டும் என்றால், அதாவது உள்ஒதுக்கீடு வழங்க வேண்டும் என்றால், மத்திய அரசு மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்துகின்ற பொழுது சாதிவாரி கணக்கெடுப்பு அதை சேர்த்து நடத்த வேண்டும். அப்படி நடத்தினால்தான் தமிழ்நாட்டிலே வன்னியர்களுக்கு உள்ஒதுக்கீடு கிடைக்கும் என்று ஒரு மிக மோசமான ஒரு செய்தியை சொல்லியிருக்கின்றார். இது ஒரு மிகப்பெரிய ஒரு மோசடி செய்தி, பொய்யான ஒரு செய்தி. அதாவது நான் முதலமைச்சர் அவர்களுக்கு பல கேள்விகள் வைத்திருக்கின்றேன். மாண்புமிகு முதலமைச்சர் stalin அவர்களே, திடீரென்று இந்த எண்ணத்திற்கு எப்படி நீங்கள் சென்றீர்கள்? மத்திய அரசு மக்கள் தொகை கணக்கெடுப்பில் சாதிவாரி கணக்கெடுப்பு கூடுதலாக நடத்தினால்தான் தமிழ்நாட்டிலே நீங்கள் இடஒதுக்கீடு கொடுப்பீர்கள் என்று, குறிப்பாக வன்னியர்களுக்கு இடஒதுக்கீடு கொடுப்பீர்கள் என்று சொல்வது எந்த அடிப்படையில்? எந்த அடிப்படையிலே உங்களுடைய தந்தை கலைஞர் அவர்கள் 20 விழுக்காடு இடஒதுக்கீட்டை கொடுத்தார், எம்பிசி என்று உருவாக்கினார். அப்பொழுது சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தி தான் எம்பிசி தமிழ்நாட்டில் வழங்கப்பட்டதா?
அதன் பிறகு உங்களுடைய தந்தை கலைஞர் அவர்கள் அருந்ததியர்களுக்கு உள்ஒதுக்கீடு கொடுத்தார். அப்பொழுது எந்த சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தப்பட்டது? எந்த அடிப்படையிலே உள்ஒதுக்கீடு கொடுத்தார்கள்? அதன் பிறகு இஸ்லாமியர்களுக்கு உள்ஒதுக்கீடு வழங்கப்பட்டது. அப்பொழுதும் எந்த அடிப்படையில் எந்த சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தி இஸ்லாமியர்களுக்கு உள்ஒதுக்கீடு வழங்கப்பட்டது? இப்பொழுது மட்டும் வன்னியர்களுக்கு கொடுக்கறதுக்கு நீங்க மத்திய அரசு சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தணும்னு சொல்வது இது எவ்வளவு பெரிய ஒரு மோசடி, எவ்வளவு பெரிய ஒரு ஏமாற்று வேலை. உங்களுக்கு பிடிக்கலன்னு சொல்லிட்டு போங்க, கொடுக்க மனசு இல்லைன்னு சொல்லிட்டு போங்க. நீங்க தானே 2 ஆண்டுகளுக்கு முன்பு ஒரு அரசாணை வெளியிட்டீங்க. தமிழ்நாடு பேக்வர்ட் கிளாஸ் கமிஷனுக்கு நீங்க ஒரு அரசாணை வெளியிட்டு உச்சநீதிமன்றம் தீர்ப்பின்படி அதுல பேராகிராஃப் 68, 73 வச்சிருக்க கையில இருக்கு. இந்த தீர்ப்பின்படி, உச்சநீதிமன்ற தீர்ப்பின்படி தமிழ்நாட்டில் வன்னியர்களுக்கு உள் ஒதுக்கீடு கொடுப்பதற்கு எந்த தடையும் கிடையாது, தரவுகளை சேகரித்து இடஒதுக்கீடு கொடுக்கலாம் என்று தெளிவாக தீர்ப்பு சொல்லியிருக்கின்றார்கள் உச்சநீதிமன்றம். இந்த தீர்ப்பை வச்சுதான் நீங்க ஜிஓ போடுறீங்க. அன்னைக்கு நீங்க ஜிஓ போட்ட நேரத்தில் தமிழ்நாட்டில் சாதிவாரி கணக்கெடுப்பு மத்திய அரசு நடத்தினாதான் வன்னியர்களுக்கு உள்ஒதுக்கீடு கொடுப்போம்னு அந்த உங்க ஜிஓ போட்டிருக்கீங்களா? இல்லையே. எங்களுடைய மருத்துவர் ஐயா அவர்கள் உங்களை 3 முறை சந்திக்கிறார் வந்து இந்த பிரச்சனைக்காக. அப்பொழுது என்னைக்காவது ஒரு முறையாவது எங்க கிட்ட இல்லைங்க மத்திய அரசு சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தினாதான் இங்க உள்ஒதுக்கீடு கொடுக்க முடியும்னு ஒரு முறையாவது சொல்லியிருக்கீங்களா? இல்லைங்க. நிச்சயமா நான் தரேன்னு சொன்னீங்க. 2 ஆண்டுகளுக்கு முன்பு நீங்க சட்டமன்றத்தில் பேசியிருக்கீங்கல்ல, உறுதியாக வன்னியர்களுக்கு நாங்கள் உள்ஒதுக்கீடு கொடுப்போம் என்று சட்டமன்றத்திற்குள்ளே நீங்க பேசியிருக்கீங்க, முதலமைச்சர் பேசியிருக்கீங்க. அப்போ நீங்க சொன்னீங்களா மத்திய அரசு சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தினாதான் நாங்க இங்க கொடுக்க முடியும்னு ஏன் சொல்லல? அப்போ நான் உங்களை பார்த்தேன், பல முறை பார்த்தேனே, அப்போ என்கிட்ட சொன்னீங்களா? இல்லையே. அப்ப திடீரென்று என்ன இந்த யோசனை உங்களுக்கு? தமிழ்நாட்டில் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துவதற்கு அதிகாரம் இல்லைன்னு ஒரு பொய்யான செய்தியை மீண்டும் மீண்டும் முதலமைச்சர் stalin அவர்கள் சொல்வது இது ஏற்றுக்கொள்ள முடியாது. உயர்ந்த பொறுப்பில் இருக்கின்ற stalin அவர்கள் ஏன் கடந்த காலத்தில் தமிழ்நாட்டில் கணக்கெடுப்பு நடத்தலையா? 1984 அம்பாசங்கர் வந்து வீடு வீடா போய் கணக்கெடுப்பு நடத்தலையா? நடத்திருக்கிறாங்க.
அந்த அம்பாசங்கர் ஆணையத்தின் படிதான் 50 விழுக்காடு இடஒதுக்கீடு பிசி என்ற இடஒதுக்கீடு உறுதி செய்யப்பட்டது. உச்சநீதிமன்றத்தில் எப்படி நீங்க தமிழ்நாட்டில் 50 விழுக்காடு பிசி கொடுத்தீங்கன்னு கேட்டாங்க. அதுக்கு அம்பாசங்கர் ஆணையம் ஒன்று பிறப்பித்து அவர் வீடு வீடா போய் எனுமரேஷன் பண்ணார். எல்லா டோர் டு டோர் எனுமரேஷன் பண்ணார். அப்ப அது கணக்கெடுப்பு இல்லையா? அப்போ அதிகாரம் இல்லையா? அப்போ அந்த அதிகாரத்தை வைத்துதான் 50 விழுக்காடு பிசி, அதன் பிறகு அந்த அதிகாரத்தை வைத்துதான் 20 விழுக்காடு எம்பிசி, 30 விழுக்காடு பிசி, அந்த அதிகாரத்தை வைத்துதான் உள்ஒதுக்கீடு வழங்கப்பட்டிருக்கிறது. இஸ்லாமியர்களுக்கு உள்ஒதுக்கீடு, அருந்ததியருக்கு உள்ஒதுக்கீடு, அந்த அதிகாரத்தை வைத்துதான் வன்னியர்களுக்கு உள்ஒதுக்கீடு பரிந்துரை எப்போ பரிந்துரை செஞ்சிருக்காங்க. உங்க கலைஞர் கொடுத்த ஆணை, சட்டநாதன் ஆணை, சட்டநாதன் ஆணையம் 1969 கலைஞர் அவர்கள் நியமனம் பண்ணார். அவங்க கொடுத்த ரெக்கமெண்டேஷன் என்னைக்கு அப்ப கொடுத்த ரெக்கமெண்டேஷன் எவ்வளவு? வன்னியர்களுக்கு 15 விழுக்காடு 70 கொடுக்கணும்னு. அப்போ அதெல்லாம் குப்பையில தூக்கி போட்டாங்க. அம்பாசங்கர் அதை தான் கொடுக்கிறார். ஜனார்தனம் குழு அதுதான் கொடுக்குது, தணிக்காச்சலம் குழு அதுதான் கொடுக்குது. இவ்வளோ குழுக்கள் கொடுத்தோம். இப்போ கடைசியில இன்னைக்கு நீங்க சொல்றீங்க மத்திய அரசு எடுத்தாதான் நடத்துவோம்னு சொல்வது, இது வந்து அதாவது என்னை பொறுத்த வரைக்கும் இந்த ஒரு சமுதாயத்தின் மேல வன்மமாக தான் நான் பார்க்கிறேன். இது இங்க நான் ஜாதி பத்தி பேச வரல, இது ஜாதி பிரச்சனை கிடையாது. தமிழ்நாட்டில் பெரும்பான்மையான ஒரு சமுதாயம் இன்னைக்கு கோவணம் கட்டிக்கிட்டு கூழ் கஞ்சியோ குடிச்சிட்டு குடிசையில வாழ்ந்துக்கிட்டு ரோடு போட்டுக்கிட்டு சாராயத்தை குடிச்சுக்கிட்டு படிப்பறிவு இல்லாத வேலை வாய்ப்பு இல்லாத ஒரு மிகப்பெரிய ஒரு சமுதாயம். இந்த சமுதாயத்தை முன்னேற்றினா தமிழ்நாடு முன்னேறும். தமிழ்நாட்டில் ரெண்டு பெரிய சமுதாயங்கள் இருக்குது இந்த நிலையில் இருக்கு. ஒன்று தாழ்த்தப்பட்ட சமுதாயம், ஒன்று வன்னியர் சமுதாயம். இந்த ரெண்டு சமுதாயம் சேர்ந்தா 40 விழுக்காடு மக்கள் தொகை. இந்த சமுதாயத்தை முன்னேற்றுவதை தவிர வேற உங்களுக்கு வேற என்ன வேலை? தமிழ்நாடு முன்னேறணும் முன்னேறணும்னா எப்படி முன்னேறும்? ஆனா அதுக்கு முன்னேற்றுவதற்கு இந்த காரணம் அந்த காரணமே கிடையாது. பீகார்ல உங்களால நடத்த முடியுதாங்க ஜாதிவாரி கணக்கு நடத்த முடியும்னா தமிழ்நாட்டில் ஏன் நடத்த முடியல?